அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மூதாட்டி ஔவையார் வழங்கும் மூதுரை பாடல் நான்கு. அட்டாலும் பால் சுவையில் குன்றாது அளவலாய் நட்டாலும் நண்பு அல்லார் நண்பு அல்லர் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். நற்பண்பு இல்லாதோரிடம் நன்கு பழகினாலும் அவர்கள் நண்பர்களாக மாட்டார்கள். நம் நிலை தாழ்ந்தாலும் நற்பண்புள்ளோர் சிறந்தவர்களாகவே பழகுவார். அவர்கள் நட்பு எவ்வளவு காய்ச்சினாலும் சுவை குன்றாத பாலை போன்றது. தீயிலிட்டு சுட்டாலும் மேலும் மேலும் வெளுக்கும் சங்கினை போன்றது அவர்களின் நட்பு. அடுப்பில் வைத்து பாலை காய்ச்சுவதால் பாலின் சுவை குறையாது, மாறாக சுவை கூடும். நெருப்பில் போட்டு சுடுவதால் சங்கின் வெண்மை குறையாது, மாறாக வெண்மை கூடும். இவற்றைப் போல சான்றோர்கள் வறுமையால் துன்பப்பட்டாலும் தங்கள் நல்ல பண்பிலிருந்து மாற மாட்டார்கள். ஆனால் தீயோர்களிடம் எவ்வளவு நட்பாக பழகினாலும் அந்த நட்புக்கு தகுதி உடையவர்களாக பழக மாட்டார்கள். சான்றோர்களின் உயர்ந்த பண்பிற்கு இரண்டு உவமைகளை தெரிவித்துள்ள ஔவையார் தீயோருக்கு உவமை எதுவும் கூறாமல் விட்டுள்ளார். சான்றோருக்கு கூறப்பட்டுள்ள இரண்டு உவமைகளிலும் வெண்மை நிறப் பொருள்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. ஒன்று பால், மற்றொன்று சங்கு. இவை சான்றோரின் மாசற்ற உள்ளத்தை குறிப்பாக காட்டுகின்றன. இந்த இரண்டு பொருள்களும் வெப்பத்தால் தங்கள் இயல்பில் குறைவதில்லை. இவற்றை போன்றே சான்றோர்களும் துன்பத்தால் தங்கள் நற்பண்புகளிலிருந்து மாறுவதில்லை என்பதை மூதுரை உணர்த்துகிறது. நல்ல செய்தியுடன் நாளையும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.